அறம் வெல்லும் செழியன் பயணம். சோழ வளநாட்டின் பெருமைமிக்க துறைமுக நகரமான காவிரிப்பூம்பட்டினம் வழக்கம் போல சுறுசுறுப்புடன் விடிந்தது. கடலிலிருந்து வீசிய உப்புக்காற்றும் சந்தையில் குவிக்கப்பட்டிருந்த ஏலக்காய், மிளகு, சந்தனக்கட்டைகளின் நறுமணமும் அந்த நகரத்துக்கே உரித்தான ஒரு கலவையான வாசத்தை உருவாக்கின. யவன கப்பல்கள் துறைமுகத்தில் நங்கூரமிட்டிருக்க, வணிகர்கள் தங்கள் சரக்குகளை இறக்குவதும் ஏற்றுவதுமாக இருந்தனர். அந்த கடைவீதியின் ஒரு மூலையில் பழைமையான ஆனால் மிகவும் சுத்தமான ஒரு தானிய கிடங்கு இருந்தது. அதன் பெயர் அறம் வணிகம். அதன் உரிமையாளர் செழியன். ஐம்பது வயதை கடந்தவர். முகத்தில் முதுமையின் கோடுகள் இருந்தாலும் கண்களில் ஒரு தீர்க்கமான ஒளி இருந்தது. அவர் உடுத்தியிருந்த வெண்ணிற வேட்டி கரையில்லாத அங்கவஸ்திரம் போல அவரது வாழ்க்கையும் கரையில்லாதது. செழியனின் கடைக்கு எதிரே மிக பிரம்மாண்டமான இரண்டு மாடி கட்டிடம் இருந்தது. அது குபேர மாளிகை என்றழைக்கப்படும் சோமு செட்டியாரின் வணிக ஸ்தாபனம். சோமு செழியனின் பாலிய நண்பன். ஆனால் குணத்தில் நேர் எதிர். வணிகத்தில் லாபம் மட்டுமே குறிக்கோள், தர்மம் என்பது கோவிலோடு முடிந்துவிட வேண்டிய விஷயம் என்பது சோமுவின் கொள்கை. அன்று காலை செழியன் தனது கடையில் அமர்ந்து ஓலைச்சுவடியில் கணக்கு எழுதிக் கொண்டிருந்தார். அப்போது ஒரு ஏழை விவசாயி கிழிந்த ஆடையும் சோர்வுற்ற முகத்துடனும் வந்தார். வணிகரே, வீட்டில் அரிசி தீர்ந்துவிட்டது. கையில் காசு இல்லை. ஆனால் அடுத்த அறுவடை முடிந்ததும் தந்துவிடுகிறேன். ஒரு படி நெல் கடன் தர முடியுமா என்று தயங்கித் தயங்கி கேட்டார். செழியன் அவரை நிமிர்ந்து பார்த்தார். அந்த விவசாயியின் பெயர் முத்தன் என்பது அவருக்குத் தெரியும். நேர்மையான உழைப்பாளி, ஆனால் வறட்சியால் பாதிக்கப்பட்டவர். முத்தா, இதென்ன கேள்வி? உன் நிலத்தில் விளையும் நெல்தானே என் கடைக்கு வருகிறது, எடுத்துக்கொள் என்றவர் ஒரு படிபடி நெல்லுக்கு பதிலாக இரண்டு படி நெல்லை அளந்து கொடுத்தார். இதை பார்த்து கொண்டிருந்த சோமு தனது மாளிகை முற்றத்தில் நின்றபடி ஏளனமாகச் சிரித்தான். செழியா, நீ உருப்படவே மாட்டாய். காசு இல்லாமல் சரக்கு கொடுத்தால் உன் கல்லாப்பெட்டி எப்படி நிறையும்? நீ ஒரு வியாபாரி அல்ல, தர்மகர்த்தா என்று கத்தினான். செழியன் புன்னகையுடன், சோமு, கல்லாப்பெட்டி நிறைவதை விட மக்களின் வயிறு நிறைவதே முக்கியம். அது மட்டுமல்ல, முத்தன் நாணயமானவன். அவன் எப்போது வேண்டுமானாலும் திருப்பிக் கொடுப்பான். நம்பிக்கைதான் வணிகத்தின் மூலதனம் என்றார். சோமு அதைக் கேட்டு சிரித்துவிட்டு உள்ளே சென்றான். அவனுக்குத் தெரியாது அந்த நம்பிக்கை என்ற மூலதனம் எவ்வளவு பெரியது என்று. காலங்கள் உருண்டோடின. சோழ நாட்டில் மழை பொய்த்தது. காவிரி நீர் வற்றியது. பசுமையான வயல்வெளிகள் வெடித்துப் பிளந்தன. எங்கும் பஞ்சம் தலைவிரித்தாடியது. தானியங்களின் விலை விண்ணைத் தொட்டது. இந்த இக்கட்டான சூழலை தனக்கு சாதகமாக்கிக் கொள்ள சோமு திட்டமிட்டான். அவன் ஏற்கனவே பல மாதங்களுக்கு முன்பே குறைந்த விலையில் நெல்லை வாங்கி பதுக்கி வைத்திருந்தான். இப்போது சந்தையில் தட்டுப்பாடு ஏற்பட்டதும் அந்த நெல்லில் பாதியை எடுத்து அதனுடன் கல், மண் மற்றும் தரம் குறைந்த பதர்களை கலந்தான். மக்களுக்கு பசி என்று வந்துவிட்டால் தரத்தை பார்க்க மாட்டார்கள், என்ன கொடுத்தாலும் வாங்குவார்கள் என்று தனது பணியாளர்களிடம் கூறி விலையை மண்மடங்கு உயர்த்தினான். மறுபுறம் செழியனின் நிலைமை மோசமாக இருந்தது. அவரிடம் கையிருப்பு குறைவாகவே இருந்தது. ஆனால் அவர் தனது கொள்கையை மாற்றிக்கொள்ளவில்லை. இருக்கும் தானியத்தை நியாயமான விலையில் விற்போம், கலப்படம் வேண்டாம் என்று உறுதியாக இருந்தார். மக்கள் கூட்டம் சோமுவின் கடையை மொய்த்தது. காரணம், செழியனின் கடையில் சரக்கு தீர்ந்து போகும் நிலையில் இருந்தது. சோமுவின் கடையில் வாங்கிய அரிசியை சமைத்த மக்கள் அதிலிருந்த கற்களையும் மண்ணையும் கண்டு வேதனைப்பட்டனர். ஆனால் வேறு வழியின்றி வாங்கினார்கள். ஒரு நாள் மாலை செழியனின் மனைவி மலர்விழி கவலையுடன் வந்தாள். நாதா, நம் வீட்டிலேயே சமைக்க அரிசி இல்லை. ஆனால் ஊர் மக்கள் வரிசையில் நிற்கிறார்கள். கடையில் இருக்கும் கடைசி மூட்டையை வீட்டுக்கு எடுத்துக் கொள்ளலாமா என்று கேட்டாள். செழியன் ஒரு கணம் யோசித்தார். வரிசையில் ஒரு வயதான பாட்டி நிற்பதைக் கண்டார். மலர்விழி, நாம் இன்றிரவு கஞ்சியை குடித்துக் கொள்ளலாம். அந்த பாட்டிக்கு குழந்தைகள் இருக்கிறார்கள். அவர்களுக்குத் தேவை அதிகம் என்று கூறி கடைசி மூட்டையையும் விற்றுவிட்டார். அன்று இரவு செழியனின் குடும்பம் வெறும் நீராகாரம் அருந்திவிட்டு படுத்தது. சோமுவோ கலப்பட அரிசி விற்ற பணத்தில் வாங்கிய தங்க ஆபரணங்களை எண்ணி பார்த்துவிட்டு அறுசுவை உணவு உண்டு உறங்கினான். பஞ்சத்தின் கொடுமை மன்னர் பராந்தக சோழனின் காதுகளுக்கு எட்டியது. அவர் தனது ஒற்றர்கள் மூலம் உண்மையான நிலவரத்தை அறிந்தார். மக்களின் துயரத்தை துடைக்க அண்டை நாடான பாண்டிய நாட்டிலிருந்து அவசரமாக ஆயிரம் வண்டி உயர்தர அரிசியை இறக்குமதி செய்ய முடிவு செய்தார். ஆனால் இந்த பொறுப்பை யாரிடம் ஒப்படைப்பது? இது சாதாரண வர்த்தகம் அல்ல. அரசாங்கத்தின் கருவூலப் பணத்தை எடுத்துக்கொண்டு சென்று சரியான விலையில் தரமான அரிசியை வாங்கி வரவேண்டும். வழியில் கள்வர்கள் பயம் உண்டு. அதையும் தாண்டி நாணயமான ஒருவரால் மட்டுமே இதை செய்ய முடியும். மன்னர் அமைச்சரை அழைத்தார். அமைச்சரே, நம் நகரத்தில் தலை சிறந்தத வணிகர் யார் என்று கேட்டார். அமைச்சர் உடனடியாக, மன்னா, பணத்தில் பெரியவர் சோமு, ஆனால் குணத்தில் பெரியவர் செழியன். யாரை அனுப்புவது என்று தாங்கள்தான் முடிவு செய்ய வேண்டும் என்றார். மன்னர் யோசித்தார். இருவருக்கும் ஒரு போட்டி வைப்போம். நாளை இருவரையும் அரசவைக்கு அழையுங்கள் என்று உத்தரவிட்டார். மறுநாள் அரசவை கூடியது. செழியனும் சோமுவும் மன்னர் முன் நின்றனர். சோமு பட்டுடை உடுத்தி பொன்னகைகள் மின்ன நின்றான். செழியன் தனது வழக்கமான எளிய வெண்ணிற ஆடையில் நின்றார். மன்னர் பேசினார்.
வணிகர்களே, நம் நாட்டு மக்கள் பஞ்சத்தில் வாடுகிறார்கள். பாண்டிய நாட்டிலிருந்து அரிசி கொண்டு வர வேண்டும். உங்களில் ஒருவரை ராஜ வர்த்தகராக நியமிக்க விரும்புகிறேன். ஆனால் அதற்கு முன் உங்களின் திறமையையும் நேர்மையையும் சோதிக்க விரும்புகிறேன். மன்னர் இரண்டு சிறிய பைகளை எடுத்தார். இந்த இரண்டு பைகளிலும் தலா நூறு பொற்காசுகள் உள்ளன. இதை வைத்துக்கொண்டு அடுத்த மூன்று நாட்களுக்குள் யார் அதிக லாபம் ஈட்டி வருகிறீர்களோ அவர்களுக்கே இந்த பொறுப்பு வழங்கப்படும். ஆனால் ஒரு நிபந்தனை, நீங்கள் செய்யும் தொழில் தர்மத்திற்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும் என்றார். சோமு அந்த நூறு பொற்காசுகளை வாங்கிக் கொண்டு வேகமாக வெளியேறினான். அவனுக்குத் தெரியும், குறுக்கு வழியில் சென்றால் மட்டுமே மூன்று நாளில் பெரிய லாபம் பார்க்க முடியும் என்று. அவன் நேராக சந்தைக்குச் சென்றான். அங்கு வடக்கிலிருந்து வந்திருந்த ஒரு சூதாட்ட கும்பலை சந்தித்தான். அவர்களிடம் அந்த பணத்தை கொடுத்து குதிரை பந்தயத்தில் முதலீடு செய்தான். அதிர்ஷ்டவசமாக அவனது குதிரை வென்றது. நூறு பொற்காசுகள் இருநூறாக மாறின. அடுத்த நாள் அவன் அந்த பணத்தைக் கொண்டு ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருந்த கள்ளச் சாராயம் காய்ச்சும் இடத்திற்குச் சென்று மூலப்பொருட்களை வாங்கி அதிக விலைக்கு விற்றான். இப்படியாக மூன்று நாட்களுக்குள் அவன் தனது நூறு பொற்காசுகளை ஐநூறு பொற்காசுகளாக மாற்றினான். யார் என்ன தொழில் செய்தேன் என்று பார்க்கப் போகிறார்கள், லாபம்தானே முக்கியம் என்று தனக்குள் சிரித்துக் கொண்டான். செழியன் அந்த நூறு பொற்காசுகளை வாங்கிக் கொண்டு சிந்தனையுடன் நடந்தார். அப்போது வழியில் ஒரு நெசவாளர் குடும்பம் அழுது கொண்டிருப்பதைக் கண்டார். ஐயா, நாங்கள் நெய்த பட்டுப் புடவைகள் விற்பனையாகவில்லை. பஞ்சத்தால் யாரும் துணி வாங்குவதில்லை. மூலப்பொருள் வாங்க கடன் வாங்கியிருந்தோம். கடன் கொடுத்தவர் எங்களை அடித்து துன்புறுத்துகிறார் என்று கதறினர். செழியன் அந்த புடவைகளை பார்த்தார். அவை மிக நேர்த்தியாக இருந்தன. ஆனால் இப்போதுள்ள சூழலில் உள்ளூர் மக்களுக்கு அது தேவைப்படாது. உடனே அவருக்கு ஒரு யோசனை தோன்றியது. கவலைப்படாதீர்கள், இந்த நூறு பொற்காசுகளை வைத்து உங்கள் கடனை அடையுங்கள். மீதி பணத்தில் எனக்கு தரமான பருத்தித் துணிகளை நெய்து கொடுங்கள். அவற்றை நான் யவனர்களுக்கு விற்கிறேன் என்றார். அந்த நெசவாளர் குடும்பம் அவரை தெய்வமாக பார்த்தது. செழியன் அந்த பட்டுப் புடவைகளை வாங்கிக் கொண்டு துறைமுகத்திற்குச் சென்றார். அங்கு புறப்படத் தயாராக இருந்த ஒரு யவன கப்பல் தலைவனை சந்தித்தார். யவனர்களுக்கு சோழ நாட்டுப் பட்டு மீது மோகம் அதிகம். செழியன் அந்த புடவைகளைக் காட்டியதும் கப்பல் தலைவன் வியந்து போனான். இவ்வளவு நேர்த்தியான வேலைப்பாடு, நான் இதை என் நாட்டு ராணிக்கு கொண்டு செல்கிறேன் என்று கூறி அந்த புடவைகளுக்கு ஈடாக முன்னூறு பொற்காசுகளை கொடுத்தான். செழியன் அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு திரும்பும்போது வழியில் தாகத்தால் வாடிய ஒரு முதியவரைக் கண்டார். அவர் ஒரு மூலிகை மருத்துவர்.
ஐயா, என்னிடம் அரிய வகை மூலிகைகள் உள்ளன. ஆனால் பசியால் என்னால் நடக்க முடியவில்லை. இதை விற்றுத் தாருங்கள் என்று வேண்டினார். செழியன் அந்த மூலிகைகளின் மதிப்பை அறிவார். அவற்றை வாங்கிக் கொண்டு நகரத்து வைத்தியசாலைகளில் விற்றார். அதில் அவருக்கு மேலும் நூறு பொற்காசுகள் கிடைத்தன. மூன்று நாட்கள் முடிவில் செழியனிடம் நானூறு பொற்காசுகள் இருந்தன. ஆனால் சோமுவிடம் ஐநூறு பொற்காசுகள் இருந்தன. மூன்றாம் நாள் அரசவை கூடியது. சோமு மிடுக்காக முன் வந்து தனது பணப்பையை கொட்டினான். மன்னரே, நூறு பொற்காசுகளை ஐநூறாக மாற்றியுள்ளேன். நானே சிறந்த வணிகன். எனக்குத் தெரியும் பணத்தை பெருக்குவது எப்படி என்று என்றான் கர்வத்துடன். மன்னர் பராந்தக சோழன், சோமு, நீ எப்படி இந்த பணத்தை சம்பாதித்தாய் என்று கேட்டார். சோமு தயங்காமல், வணிகத்தில் ரகசியம் காக்கப்பட வேண்டும் மன்னா. நான் பல வகைகளில் முதலீடு செய்தேன் என்று மழுப்பலாக பதிலளித்தான். அடுத்து செழியன் வந்தார். அவர் தனது பையிலிருந்து நானூறு பொற்காசுகளை வைத்தார். மன்னரே, என்னால் நானூறு பொற்காசுகளை மட்டுமே ஈட்ட முடிந்தது என்றார் பணிவுடன். சோமு ஏளனமாக சிரித்தான். பார்த்தீர்களா மன்னா, நான் இவனை விட நூறு பொற்காசுகள் அதிகம் சம்பாதித்துள்ளேன். நானே வெற்றியாளன். மன்னர் புன்னகைத்தார். பொறுங்கள் செழியா, நீ எப்படிச் சம்பாதித்தாய்? செழியன் நடந்ததை விவரித்தார். நெசவாளர் குடும்பத்திற்கு உதவியது, யவன வர்த்தகம் மற்றும் மூலிகை விற்பனை என அனைத்தையும் மறைக்காமல் கூறினார். மன்னர் சிம்மாசனத்திலிருந்து எழுந்தார். அமைச்சரே, சோமுவின் நடவடிக்கைகளை கண்காணித்த ஒற்றர்களை அழையுங்கள் என்றார். ஒற்றர்கள் சபைக்கு வந்தனர். அவர்கள் சோமு சூதாட்டம் ஆடியதையும் கள்ளச்சந்தையில் முதலீடு செய்ததையும் விளக்கமாக எடுத்துரைத்தனர். சபையே அதிர்ச்சியில் உறைந்தது. மன்னர் கோபத்துடன் சோமுவை பார்த்தார். சோமு, மன்னன் என்பவன் மக்களின் தந்தை. மக்கள் பஞ்சத்தில் சாகும்போது நீ சூதாட்டத்திலும் சமூக விரோதச் செயல்களிலும் பணம் சம்பாதித்திருக்கிறாய். இது வணிகம் அல்ல, கொள்ளை. அரசாங்கப் பணத்தை உன்னிடம் கொடுத்தால் நீ நாட்டையே விற்றுவிடுவாய் என்று கர்ஜித்தார். பிறகு செழியனின் பக்கம் திரும்பினார். செழியா, நீ ஒரு நெசவாளர் குடும்பத்தை காப்பாற்றியிருக்கிறாய். நம் நாட்டுப் பொருளை அந்நியருக்கு விற்று அந்நியச் செலாவணியை ஈட்டியிருக்கிறாய். உயிர்காக்கும் மூலிகையை விநியோகம் செய்திருக்கிறாய். உன் லாபம் குறைவுதான். ஆனால் அதில் கலந்திருப்பது அறம். நீ சம்பாதித்த நானூறு பொற்காசுகளோடு அந்த நெசவாளர் குடும்பத்தின் வாழ்த்தும் உனக்கு கிடைத்திருக்கிறது. அதுதான் உண்மையான லாபம். மன்னர் தொடர்ந்தார். இன்று முதல் செழியனே சோழ நாட்டின் ராஜ வர்த்தகர். பாண்டிய நாட்டுக்குச் சென்று அரிசி கொண்டு வரும் பொறுப்பு அவருக்கே உரியது.
சோமு தலை குனிந்து நின்றான். அவனது அவனது பேராசை அவனது கௌரவத்தை அழித்துவிட்டது. மன்னர் சோமுவுக்கு தண்டனையாக அவன் சம்பாதித்த ஐநூறு பொற்காசுகளையும் அரசு கருவூலத்தில் சேர்த்துவிட்டு பொதுச்சேவை செய்யுமாறு உத்தரவிட்டார். செழியன் அரசப் படைகளோடும் நூறு வண்டிகளோடும் பாண்டிய நாட்டை நோக்கி புறப்பட்டார். வழியில் அடர்ந்த காடுகள் இருந்தன. அந்தக் காட்டில் கண்ணப்பன் என்ற கொள்ளையன் தலைவன் இருந்தான். அவன் மிகவும் கொடூரமானவன். வண்டிகள் காட்டுப்பாதையில் சென்று கொண்டிருந்த போது திடீரென காட்டுவாசிப் படைகள் வண்டிகளை சூழ்ந்து கொண்டன. வீரர்கள் ஆயுதங்களை உருவினர். ஆனால் செழியன் அவர்களை தடுத்தார். "ரத்தம் சிந்துவது வணிகனுக்கு அழகல்ல" என்று கூறிவிட்டு வண்டியை விட்டு இறங்கி கொள்ளையன் கண்ணப்பனை நோக்கி நடந்தார். கண்ணப்பன் கையில் பெரிய வாளுடன் நின்றிருந்தான். "வணிகரே, தைரியமிருந்தால் என் முன் வருவாயா? உயிராசை இருந்தால் பொருட்களை வைத்துவிட்டு ஓடிவிடு" என்று மிரட்டினான். செழியன் அமைதியாக, "கண்ணப்பா, இந்த பொருட்கள் எனக்கானவை அல்ல. பசியால் வாடும் சோழ நாட்டு மக்களுக்கானது. இதில் உன் உறவினர்களும் இருக்கலாம். இதை தடுப்பது தர்மமா?" என்று கேட்டார். கண்ணப்பன் சிரித்தான். "தர்மம் பற்றி எனக்கு பாடம் எடுக்காதே. எனக்கு தேவை செல்வம்." அப்போது செழியன் தனது மடியிலிருந்த ஒரு சிறிய பழைய மோதிரத்தை எடுத்தார். அதைக் கண்டதும் கண்ணப்பனின் முகம் மாறியது. பல ஆண்டுகளுக்கு முன் கண்ணப்பனின் தந்தை நோய்வாய்ப்பட்டிருந்த போது ஒரு வணிகர் அவருக்கு இலவசமாக மருத்துவ உதவி செய்து அந்த மோதிரத்தையும் அன்பளிப்பாக கொடுத்திருந்தார். அந்த வணிகர் வேறு யாருமல்ல, செழியனின் தந்தை. கண்ணப்பன் அந்த மோதிரத்தை அடையாளம் கண்டு கொண்டான். "நீங்கள் அந்த பெரியவரின் மகனா?" என்று குரல் தழுதழுக்க கேட்டான். "ஆம், என் தந்தை எப்போதுமே சொல்வார், உதவி பெற்றவர் முகத்தை மறக்கலாம், ஆனால் உதவிய மனதை மறக்க மாட்டார்கள் என்று. நீயும் ஒரு தமிழன். உன் மக்களுக்காக கொண்டு செல்லும் உணவை நீயே கொள்ளையடிப்பாயா? கண்ணப்பனின் கல் மனம் கரைந்தது. அவன் வாளை கீழே போட்டான். "ஐயா, உங்கள் தந்தை என் குலதெய்வம். அவர் மகனான உங்கள் வண்டியைத் தொட்டால் என் கை அழுடிவிடும். நானே உங்களுக்கு பாதுகாவலாக எல்லை வரை வருகிறேன்" என்றான். நேர்மை என்ற ஆயுதம் வாள்களை விட கூர்மையானது என்பதை அன்று அனைவரும் உணர்ந்தனர். செழியன் பாண்டிய நாட்டிலிருந்து தரமான அரிசியுடன் திரும்பினார். அவர் கொண்டு வந்த அரிசி சோழ மக்களின் பசியை போக்கியது மட்டுமல்லாமல் விதையாகவும் பயன்பட்டது. மக்களின் முகத்தில் தெரிந்த மகிழ்ச்சியை விட பெரிய லாபம் எதுவும் இல்லை என்பதை செழியன் உணர்ந்தார். சோமு தனது தவறை உணர்ந்து செழியனிடம் மன்னிப்பு கேட்டான். செழியன் அவனை மன்னித்து நேர்மையான வணிகத்தை கற்றுக் கொடுத்தார். ஆண்டுகள் பல கடந்தன. காவிரிப்பூம்பட்டினத்தில் ஒரு பழமொழி உருவானது. காலம் கடந்தாலும் தர்மம் அழியாது. செழியனின் சொல் என்றும் மங்காது. நீதி. வணிகம் என்பது பொருட்களை விற்பது மட்டுமல்ல, நற்பண்புகளை வளர்ப்பதும் ஆகும். குறுக்கு வழியில் வரும் வெற்றி நிலையற்றது. நேர்மையான வழியில் வரும் வெற்றியே வரலாற்றில் நிலைத்து நிற்கும். பேராசை பெருநஷ்டம், நேர்மை என்றும் உயர்வு.